ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 5. அக்கா கிளம்பலாமா என்று வீரா கேட்க, நாங்கள் ரெடிப்பா என்று பொற்செல்வி காரில் ஏறி அமர மைதிலியும் அமர்ந்தாள். ஏறும் முன் செல்வியும் கொழுந்தனும் எங்க கூட வாங்க என்று பொற்செல்வி கூப்பிட்டதால் செல்வியும் அவள் குடும்பமும் பொற்செல்வி காரில் ஏறி கொண்டார்கள். பெரியவர் முன்புறம் அமர வீரா கார் ஓட்டினான். நடுவே செந்தாமரையும் அன்பும் அமர்ந்து கொள்ள பின்பக்கம் தமிழும் மகள்களும் அமர்ந்து கொண்டார்கள். பெரிய கார் ஒன்று வாங்கணும் என்று செந்தாமரை சொல்ல, இதை விட பெரிய காருன்னா நம்ம மொத்த குடும்பமும் போகணும்னா லாரி தான் வாங்கணும் என்றாள் தேவி. வாயை கழுவுடி, என்ன பேச்சு இது? ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. யார் காதலையாவது விழுந்தது அவ்வளவுதான் என்றார் செந்தாமரை. விடுங்கம்மா, தேவி உண்மையைத்தானே சொன்னா. இதுக்கு மேலே லக்ஸுரியா கார் வாங்கலாம், ஆனால் நிறைய பேர் போக முடியாது என்றான் வீரா. மருமகனே, அன்னதானம் ஏற்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சா என்று தமிழ் கேட்க, சாப்பாடு ரெடி, சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்க என்றான் வீரா. பொண்ணு எப்பவுமே அதிர்ஷ்டக்காரி, இல்லைன்னா காலையில் 6 மணிக்கு சொல்லி உடனே இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமா என்று செந்தாமரை சொல்ல, மாமா என்ன ஐட்டம் ஸ்பெஷலாக இருக்கு என்று தேவி கேட்க, ஏன் உங்கள் பெரியம்மா உங்கள் எல்லார்கிட்டையும் தானே கேட்டாங்க என்று வீரா சொல்ல, ஆமாம் நான் அல்வா கேட்டேன் என்றாள். நீ கேட்ட அல்வா, கவியரசு கேட்ட லட்டு, கவிப்பிரியா கேட்ட பச்சை தேன்குழல், ஸ்ரீ கேட்ட கொத்து பரோட்டா எல்லாமே அக்கா ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஏண்டா இது என்ன அன்னதானமா விருந்தா என்று செந்தாமரை கேட்க, பேருக்கு அன்னதானம், மற்றபடி நம்ம ஊருக்கும் உறவுக்கும் இன்னைக்கு விருந்து என்றான் வீரா. ஆமாம், ஏன் திடீர்னு பொண்ணு காலையில் எழுந்து அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னா என்று செந்தாமரை கேட்க, எல்லாம் ஒன்னால தான், உன் வாயால தான். அவளுக்கு பிறகு அவ பிள்ளைகள் இங்கே வரவே மாட்டாங்க, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னியே, அது பிள்ளைக்கு வருத்தத்தை கொடுத்துருக்கோம், அதுதான் அதோட மனசாந்திக்கு பண்ணுது என்றார் அன்பு செல்வம். உண்மையை தானே சொன்னேன் என்றார் செந்தாமரை. அது எப்படி இவ்வளவும் ஒரே ஹோட்டலில் ரெடி பண்ணிடுவாங்களா என்று தமிழ் கேட்க, இட்லி, பொங்கல், சாம்பார், சட்னி, வடை ஒரு கடையில், பரோட்டா, கொத்து பரோட்டா, பன் பரோட்டா, சால்னா இன்னொரு கடையில், அல்வா, லட்டு எல்லாமே பிரித்து பிரித்து கொடுத்துட்டேன் என்றான். இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கணும் ஐயா.
ஐயா கூட்டம் வந்தால் ஒன்றுமே இருக்காது என்று தேவி சொல்ல, அதெல்லாம் நல்ல என் மக நல்ல பெருசாக நிறைய தான் செஞ்சிருக்கு, ஊருக்கே செய்கிறா, பத்தாம போகுமா என்ன? இன்னைக்கு அன்னதான செலவு மட்டும் 2 லட்சம் என்றார் அன்பு. அம்மாடி, திடீர்னு இப்படி செய்ய மனசு வேணும் என்றாள் தேவி. பொற்செல்வி அக்காவுக்கு பணம் ஒரு விஷயமே இல்லை. ஏன் மைதிலி பெயரில் கூட எத்தனையோ பேங்க் அக்கவுண்ட்டு, அதில் எவ்வளவு பணம் இருக்குன்னு அவங்க ஆடிட்டருக்கு மட்டும்தான் தெரியும். இத்தனை பணம் இருந்தும் அக்கா மகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணத்தான் செய்யுது. ஆனாலும் ரொம்ப பணம் அக்காவால் மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். அதுதான் அப்பாவுக்கும் அக்காவுக்கும் ஏதோ ரகசிய டீலிங் இருக்கே என்றான் வீரா. உனக்கு தெரியாத மாதிரி போக்கு காட்டாதடா என்று அன்பு சொல்ல, தெரியும், ஆனாலும் இது தேவையா என்பதுதான். ஆனாலும் நீங்கள் அக்காவோட பணத்தை எவ்வளவு செலவு பண்ணினாலும் அக்கா ஏன்னே கேட்கறது இல்லை என்றான் வீரா. உன் அப்பா இல்லைன்னா இன்னைக்கு உன் அக்கா இல்லைடா. ஏதோ சாமி வந்த மாதிரி அவன் அம்மா அப்பா கூட கிளம்பினவளை நிப்பாட்டி தன்னோட வச்சுக்கிட்டாரு. அதனால தான் அவ இன்னைக்கு உயிரோட இருக்கா என்றார் செந்தாமரை. பேசிக்கொண்டே அவர்கள் கோவிலுக்கு வந்துவிட்டார்கள். கோவில் வேலைகளை ஆண்கள் பார்க்க பெண்கள் அமர்ந்து அந்த பெரிய பிரகாரத்தில் உறவினர்களுடன் பேசிக்கொண்டு இருந்தார்கள். பொற்செல்வியை அனைவரும் இந்த திருவிழாவில்தான் பார்க்க முடியும், பேச முடியும். ஏன் ஊர்க்காரர்கள் கூட அவளை பார்க்க வருவார்கள். காரணம், அன்பு செல்வத்திற்கும் பொற்செல்விக்கும் உள்ள ரகசிய டீலிங் இவர்கள்தான். அதாவது ஊரில் யாருக்காவது பெரிய பிரச்சனை என்றால் அவர்கள் உண்மையாகவே அவர்கள் பாதித்திருந்தால் அன்பு உதவுவார். அதே மாதிரி அவர்கள் தோட்டம், தோப்பு, வயல் இவற்றில் வேலை செய்பவர்களின் பிள்ளைகளை படிக்க மருத்துவ உதவி இப்படி அன்பு செய்வார். செய்யும் போதே இது என் மக பொற்செல்வியினுடைய பணம், அவ குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க என்று சொல்லித்தான் கொடுப்பார். அதனால் ஊரில் பலருக்கு பொற்செல்வி என்றால் நல்ல மரியாதை உண்டு. ஆனால் நன்றி என்று யாருமே சொல்லிக்கொண்டு வீட்டிற்கு வருவதை பொற்செல்வி விரும்ப மாட்டாள். அடுத்தவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்பாள். இப்படி செய்யும் உதவிகளுக்கு எந்த வரி விலக்கும் வாங்கிக்கவும் மாட்டாள். அதனால் உறவுகள் பொற்செல்வியை பார்க்கத்தான் இன்று அதிகம் கூடுவார்கள். ஆனால் அவளிடம் எதுவும் கேட்க மாட்டார்கள். அவளும் அதை விரும்ப மாட்டாள். எல்லாமே அன்பு மூலம்தான் செய்வாள். பொண்ணா பிறந்தாலும் ரத்தத்தில் இருக்கிறது போகுமா? கல்யாணமாகி போய் இத்தனை வருடமாகியும் கோவில் குளத்துக்கு தவறாமல் வந்துருவா பொண்ணு என்பார்கள். மைதிலி, கவிப்பிரியா, தேவி இவர்களுடன் பேசிக்கொண்டு இருந்தாள். ஸ்ரீ அவள் தோழிகள் திருமணமாகி வெளியூர் போனவர்கள் பிறந்த வீட்டிற்கு திருவிழாவிற்கு வந்திருக்க கூடி பேசினார்கள். பெண்கள் நிலை அப்படித்தான். அம்மா ஊர் திருவிழாவிற்கு போவதே தோழிகளை பார்க்கத்தான். விசேஷங்களுக்கு போனால் கூட உறவுக்கார பெண்களை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி ஊர் திருவிழாவில்தான் எல்லா பெண்களையும் பார்க்க முடியும். வராதவர்களை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். பூஜை ஆரம்பமானது. பெரியவர்கள் அனைவரும் அதற்கான வேலைகளை பார்க்க, சிறு வயதினர் சாமி கும்பிட ஒரு வழியாக அன்றைய பூஜை முடிந்தது. அதற்குள் வீரா சென்று முன்புற மண்டபத்தில் சாப்பாடு போட எல்லாம் ரெடியா இருக்கா என்று பார்த்துவிட்டு வந்தவன், ஐயா எல்லாம் ரெடியா இருக்கு, அக்காவை கூட்டிட்டு வாங்க என்றான். அந்த பெரிய மண்டபத்தில் டேபிள் சேர் போடப்பட்டு இலை விரித்து வந்தவர்கள் அமர்ந்திருக்க, பேத்திக்குட்டி உன் கையால சாப்பாடு போடு என்றார் பெரியவர். அவளும் அனைவருக்கும் முதலில் லட்டு வைத்தாள். பிறகு பொற்செல்வி அல்வா வைக்க, பிறகு அனைவரும் வேலையாட்கள் பரிமாறினார்கள். பெரியவரும் அன்பும் வீராவும் பந்தியை மேற்பார்வை பார்க்க, பொற்செல்வி அம்மனிடம் இன்று வேண்டிக் கொண்டது இதுதான். என்னோடு உனக்கு செய்யும் என் குடும்பத்து சார்பான பூஜைகள், இந்த அன்னதானம் இதெல்லாம் இன்றோடு இதோடு நின்றுவிடக்கூடாது. வாழையடி வாழையாக தொடரணும். எனக்கு இந்த வரம் மட்டும் கொடுங்க தாயே என்று வேண்டிக் கொண்டாள். மைக்கேல் அன்னதானம் நடைபெறுவதால் அனைவரும் கோவில் மண்டபத்திற்கு வரும்படி அழைத்து கொண்டு இருந்தார்கள். கூட்டம் ஏற்கனவே நிரம்பி வழிந்தது. காலையில் 11 மணி அளவில் ஊர் முழுக்க ஆட்டோவில் சுற்றி இன்று இரவு அன்னதானம் நடைபெற இருக்கிறது என்று அறிவிப்பு கொடுத்தார்கள். அன்பு ஐயா வீட்டு அன்னதானம் என்றுதான் வந்தார்கள். வந்த பிறகுதான் இது பொற்செல்வி கொடுப்பது என்று தெரிந்தது. ஊரிலுள்ள பழுத்த சுமங்கலி பாட்டி ஒருவர் லட்டு வைத்து கொண்டிருந்த மைதிலியை நெட்டி முறித்து, அடுத்த வருஷம் இதே நாள் தொங்க தொங்க தாலி கட்டிக்கிட்டு உன் புருஷனோட நீ அன்னதானம் கொடுப்பாய் என்று ஆசீர்வாதம் செய்ய குடும்பத்தார்கள் ஒரு நிமிடம் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் பொற்செல்வியின் வேண்டுதல் இதுதானே. ஏதோ பொற்செல்வி மனதிற்குள் புகுந்து அதை பற்றி பார்த்து பேசின மாதிரி அந்த அம்மா சொன்னதும் பொற்செல்வி நெகிழ்ந்து போனார். வேறு என்ன வேண்டும்? கஷ்டம் யாருக்கு இல்லை? எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டித்தான் நாம வாழணும் என்று நினைத்தாள் பொற்செல்வி. அம்மன் புன்னகை முகமா பார்த்து கொண்டு இருந்தார். பொற்செல்விக்கு வரப்போகும் அவமானங்களும் பிரச்சனைகளும் அவளை பண்படுத்துமா தெரியலை. கடைசியாக பெரியவர்கள் அமர்ந்து சாப்பிட்டார்கள். சின்ன டிக்கெட் பெண்கள் எல்லாம் இரண்டாவது பந்தியில் அமர்ந்து விட்டார்கள். லட்டு அல்வா எல்லாம் தீர்ந்து விட்டால் என்ன செய்வது என்றுதான். அடுத்த நாள் லேட்டாகத்தான் எழுந்து வந்தாள் மைதிலி. அம்மா, இன்னைக்கு தானே மாவிளக்கு? ஆமாம், மாவிளக்கு போட்டுட்டு முளைப்பாரி தூக்கணும் என்றார். இன்னைக்கு தாவணி போட்டுக்கிறியா என்று பொற்செல்வி கேட்க, நோமா என்று அலறினாள் மைதிலி. அவள் இதுவரை தாவணி புடவை எல்லாம் கட்டினது இல்லை. ஆனால் பொற்செல்வி அவள் ஆசைக்காக ரெடிமேட் தாவணி பாவாடை பட்டு என்று எடுத்து வந்திருந்தார். கவிப்பிரியா அவளை ஐஸ் வைத்து அன்று மாலை அந்த ரெடிமேட் பாவாடை தாவணி போட்டு வைர நகை போட்டு கவிப்பிரியா கூட அவள் முளைப்பாரி தூக்கினாள். மகள் திடீரென எனக்கு வலிக்குது நீ தூக்கு என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று மகளின் அருகேதான் பொற்செல்வியும் நடந்து வந்தார். பரவாயில்லை, இந்த தாவணி விலகலை, ரெடிமேட் என்பதால் தச்சிருக்கு, அதனால் சமாளிக்க முடியுது என்றாள் மைத்திலி. ஒரு வழியாக திருவிழா முடிந்துவிட்டது. மகள் ஊருக்கு போகணும் என்று பிடிவாதம் பிடிக்க, இருடி நாளைக்கு காலையில் ஒரு இடம் பார்க்க நானும் ஐயாவும் போயிட்டு வந்து கிளம்பலாம் என்றாள். அந்த தோட்டம் அவளுக்கு பிடித்தது. பலவித மரங்கள் இருந்தது. எப்போதுமே ஒரே விதமான மரங்களையோ செடிகளையோ நடக்கூடாது. எல்லா விதமான மரம் செடிகளையும் அடுத்தடுத்து நட்டால் நன்றாக வளரும். அப்படி நட்டு நன்றாக பராமரித்த தோட்டம் அது. நல்ல நீர் வளம் உள்ள தோட்டம். இந்த மாதிரி ஒரு தோட்டத்தை உருவாக்க எத்தனை வருடம் கஷ்டப்படணும் என்று தெரியாதவள் இல்லையே அவள். சித்தப்பா ஏன் இதை கொடுக்குறாங்க? பிள்ளை மாதிரி வளர்த்துருக்காங்க. ஆமாம்மா, என்ன பண்ணுறது, பொண்ணையும் இல்லை பெற்று வச்சிருக்காங்க. கல்யாணம் திடீர்னு கூடி வந்துருச்சு. நல்ல சம்பந்தம் விட முடியலை. அதே சமயம் நிதானமாக பணம் புரட்ட நேரமோ வழியோ இல்லை. இந்த தோட்டத்தை கூட அடிமாட்டு விலைக்கு நம்ம ஊர் சேர்மன் கேட்டிருக்கிறாரு. அரசியல்வாதியாச்சே, மக்களை கொள்ளையடித்த பணத்தை நியாயமாக மக்களிடம் கொடுத்து வாங்க நினைக்கலை என்றார். அரசியல்வாதி சகவாசமே ஆகாது சித்தப்பா. நம்பி வீட்டுக்குள்ளே அவங்களையெல்லாம் விடவே கூடாது. போலீஸ்காரங்களை தான் அப்படி முன்னாடி சொல்லுவாங்க, இப்போ அரசியல்வாதிகளை சொல்கிறோம் என்றாள் பொற்செல்வி. உனக்கு பிடிச்சிருக்காதாயி என்று அன்பு கேட்க, முதலில் வேண்டாம்னு தான் நினச்சேன். கல்யாணத்துக்கு என்று விற்கிறாங்க, பணம் தேவைன்னு தெரிஞ்சால் எவனும் உண்மையான விலைக்கு கேட்க மாட்டான். எரியிற நெருப்பில் பிடுங்கினது வரை லாபம் என்று தான் நினைப்பாங்க. அதனால் நாமளே வாங்கிடலாம். சரியான தொகைக்கு முடிங்க. கூட ஒரு 2 லட்சம் நம்ம சார்பாக கல்யாணத்துக்கு கொடுங்க சித்தப்பா என்றாள். அதுவரை அமைதியா அப்பா அக்கா இருவரையும் பார்த்தபடி இருந்த வீரா, அக்கா உங்ககிட்ட பணம் சும்மா வரலை. உங்க மூலமா யாருக்கோ உதவத்தான் கடவுள் உங்களுக்கு தர்றாரு. என் நண்பனோட பெரியப்பாவின் தோட்டம்தான் என்கிட்ட தான் முதல்ல வந்துச்சு என்றான் வீரா.